அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சில கிரகங்களுடைய சேர்க்கையின் ரகசியத்தை வந்து நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தா அதை அவங்க அறியாமலே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அறியாமலே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சு அனுபவிக்கணும், தெரியாம அனுபவிக்க கூடாது. அப்ப தெரிஞ்சு ஒரு விஷயத்தை அனுபவிக்கும் போதுதான் அதனுடைய உண்மை, நமக்கு என்ன ஆதிபத்தியம் இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த விதத்தில் என்ன சொல்லலாம்னா, புதன் கேது சேர்க்கை என்பது காதல் தோல்வி. கண்டிப்பா ஒரு காதல் தோல்வி இருக்கும். புதன் கேது சேர்க்கை என்பது காதல் தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அதை வந்து நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து எப்பயுமே சனி புதன் சுக்கிரன் சேர்க்கை ஒரு ஜாதகத்துல இருந்ததுன்னு வைங்க, ஏதாவது ஒரு விதத்தில் சனி புதன் சுக்கிரன் இவர்களுடைய சேர்க்கை நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து ஏதாவது ரூபத்தில் வந்து வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் செல்வ வளத்தோடு இருப்பார்கள். செல்வ வளத்தோடு இருப்பார்கள். எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு யோகம். ஆனால் இதை குருச்சண்டாள தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குருச்சண்டாள தோஷம் என்பது என்னன்னா, துர்ஸ்தானங்களில் போய் இருந்தால்தான் குருச்சண்டாள தோஷம். துர்ஸ்தானங்கள் அப்படிங்கிறது அதாவது சுபம் என்று சொல்லக்கூடிய கோணம், சுபம் என்று சொல்லக்கூடிய கோணம் ஒன்னஞ்சு ஒன்பது, அதே சமயத்துல வந்து நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் வந்து இந்த இணைவு இருந்தால் இது வந்து ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்பது குரு, பத்தாம் இடம் என்பது சனி. இது அதனாலதான் தர்மகர்மாதிபதி யோகம் என்பது ஒரு பெரிய விசேஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அவர்கள் வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து பயங்கரமான வெற்றிக்கு போயிடுவாங்க. கண்டிப்பாக அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதனால குரு சனி சேர்க்கை கண்டிப்பாக அவர்களுக்கு துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல இல்லைன்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கை பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். யோகமாக தர்மகர்மாதிபதி யோகத்தை அனுபவிப்பார்கள். செவ்வாய் சனி செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது உயிரிழப்பு, விபத்து, குடும்பத்தை விட்டு பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செவ்வாய் ராகு சேர்க்கை. செவ்வாய் ராகு சேர்க்கை என்பது உயிரிழப்பு, கண்டிப்பாக உயிரிழப்பை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். விபத்து விபத்து குடும்பத்தை விட்டு பிரிக்கும். இன்னைக்கு காலையில வந்து என்ன சொன்னா, ஒரு பேப்பரை பார்க்குறோம், மனைவியை கணவர் கொன்னுட்டார். என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு கொன்னார்னா சந்தேகம். சந்தேகத்தின் வலுத்ததுல அப்ப அந்த உயிரிழப்பு வரைக்கும் போயிருக்குன்னா அங்க ஜாதகத்துல எங்கேயோ செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கும். அப்ப அது இருந்து விட்டால் என்ன சொல்றான்னா அந்த உயிரிழப்பை வந்து கொடு. கண்ணு முன்னாலே புருஷனே மனைவியை கொல்றான். அப்ப அந்த வக்கரத்தன்மையோ அதற்குண்டான சூழ்நிலையோ உருவாக்கி விடுவது இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை உருவாக்கி விட்டுரும். அதனால விபத்தையும் கொடுத்துரும். செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிற பிரயாணங்களை வந்து இரவில் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கணவன் போயிடுவார், மனைவி வந்து ரோட்ல உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கும். இல்ல மனைவி போயிடுவா, கணவன் ரோட்ல விட்டு உட்காந்து அழுதுட்டு இருப்பார். வா வாகன விபத்துல எத்தனை இடத்துல நான் பார்த்திருக்கேன். அதனால கவனமாக இருக்கணும். குரு சந்திரன் சேர்க்கை என்பது என்ன? குருச்சந்திரன் சேர்க்கை வந்து ஒரு விதத்துல மைனஸும் சொல்லுவாங்க, பிளஸ். இதுக்கு நம்ம வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். குரு என்று சொன்னால் ஜாதகர், சந்திரன் என்று சொன்னால் தாய். அப்ப தாய் மகன் ஒரே இடத்தில் சேர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இவர்களுக்கு உருவாக்கும். பரிச்சித்து பாருங்க. குரு என்று சொன்னால் ஜாதகர், சந்திரன் என்று சொன்னால் தாய். தாய் மகன் ஒரே இடத்தில் சேர்ந்து வசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும், அல்லது தாயை வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த நபர் வந்து வைத்து பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஒரு உருவாக்கும். குரு பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை எல்லாமே சில தவறுகளை வந்து, அதாவது நெகட்டிவ் மட்டுமே பிரதாபமாக பேசுவதை விட, குரு என்று சொன்னால் என்ன சொன்னான்னா ஜாதகர், சுக்கிரன் என்று சொன்னால் மனைவி. அப்ப குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் அந்யோன்யமான கணவன் மனைவியாக இருப்பார்கள் என்று ஒரு பக்கத்துல எடுத்து அதை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? அதற்கடுத்து ராகுவும் புதனும் சேர்ந்திருந்தால், ராகு என்பது மொட்டை மாடி, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ராகு என்பது மொட்டை மாடி, புதன் என்று சொன்னால் தோட்டம். அப்ப மொட்டை மாடியில் புதன் ராகு சேர்க்கை யார் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ, புதன் ராகு சேர்க்கையோ ராகு புதன் சேர்க்கையோ ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் மொட்டை மாடியில் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு தோட்டம் என்று சொல்லக்கூடிய பத்து பூஞ்செட்டிகள்னாலும் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பா நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து நீங்க ஜோதிட ஜோதிடம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் வர்றவர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஓ நல்லா சொல்றாரே அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை உருவாக்குவதற்கு தான் இது. அதற்கடுத்து குரு ராகு சேர்க்கை. குரு என்று சொன்னால் என்னதுன்னா மூக்கு, ராகு என்று சொன்னால் கரும்புள்ளி. அப்ப மூக்கில் மச்சம்.
குரு ராகு சேர்க்கை என்பது குரு என்று சொன்னால் மூக்கு, ராகு என்று சொன்னால் கரும்புள்ளி. அப்ப மூக்கில் மச்சம் இருக்கும், மூக்குல மச்சம் இருக்கும். இதை வந்து பரிச்சித்து பாருங்க. அதுக்கடுத்து சுக்கிரன் சனி. சுக்கிரன் சனி சேர்க்கை தொழில் மூலம் பணம், மனைவி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்படுத்திவிடும். மனைவி தொழில், தொழில்னா வந்து தப்பா எடுத்துறாதீங்க, தொழில்னா மனைவி வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்து விடும். அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது ஒரு அமைப்பு. அதற்கடுத்து குருவும் சனியும் சமசப்தம பார்வையாக இருப்பது, சமசப்தம பார்வை, இவரை அவர் பார்ப்பது அவரை இவர், பெண் யோகம், பெயர் புகழ் கண்டிப்பாக உண்டு. குருவும் சனியும் ஏர் எதிர்கேந்திரம் பெற்றுவிட்டால் பின் யோகம், பெயர் புகழ் கண்டிப்பாக உண்டு. முன் வாழ்க்கை சுமாராகத்தான் இருக்கும். இது ஒரு விதத்துல நம்ம எடுத்து சொல்லலாம், கேட்கலாம். குரு கேது சேர்க்கை யாருக்கு இருக்கிறதோ ஆன்மீக நாட்டம் உடையவர்கள், குரு கேது சேர்க்கை ஆன்மீக நாட்டம் உடையவர்கள் சித்தர் வழிபாடு கண்டிப்பாக செய்யலாம். குரு கேது ஆன்மீக நாட்டம், சித்தர் வழிபாடு செய்வதற்குண்டான வாய்ப்புகளை இது உருவாக்கி விட்டுவிடும். குரு சீர் சூரியன் சேர்க்கை ஜீவாத்மா ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகி இருக்கிறது அப்படின்னு எடுக்கணும். குருவும் சூரியனும் சேர்வது ஒரு யோகம். அது ஒரு விதத்தில் என்ன சொல்லலாம்னா வந்து யோகம். அப்ப இந்த மாதிரி வந்து ஜாதகங்கள் இணைவை பார்க்கும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு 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 ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்ட் உண்டு. அப்ப குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா ஜீவன், சூரியன் என்று சொன்னா பரமாத்மா. அப்ப குரு சூரியன் இணைவு, குரு சூரியன் நேரெதிர்கின்ற பார்வை என்பது ஜீவாத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகி இருக்கிறது என்று நம்ம எடுத்து அவங்களுக்கு சொன்னோம்னா அவங்கள்ட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்ட். குருவும் சந்திரனும் சேர்க்கை, குருவும் சந்திரனும் சேர்க்கை கூடு விட்டு கூடு பாயும் ஒரு வித்தை அவர்களிடம் இருக்கும் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்தது. இந்த காலத்துல மனசை போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எஃபெக்ட் பண்ணி தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டது தான் குரு. இப்படி நம்ம எடுக்கணும். குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் எதிர்கேந்திரம் பிறரை கவர்ந்து தன்மேல் பைத்தியமாக ஆக்கி ஆக்கி வச்சுக்கிட்டது தான் இந்த குரு சந்திரன் சேர்க்கை. இது சில பேருக்கு வந்து என்ன சொன்ன ஜோதிடம் படி நல்லா நிறைய படிச்சிருந்தவங்களுக்கு நல்லா தெரியும், பரிசித்து பாருங்கள். சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை திருமண தரகர். சனிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் திருமண தரகர்.
வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பெண் புரோக்கர் வேலை தவறாக எடுக்காதீங்க, இது திருமணத்திற்கு மட்டுமே. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக உருவாக்கிவிடும். கண்டிப்பாக அதற்குண்டான சூழ்நிலைகளை வைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதெல்லாம் ஜோதிடத்திற்கு சின்ன சின்ன டிப்ஸு. கிரகத்தின் சேர்க்கைக்கு நம்ம எப்படி பலன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விதிகளே இருக்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.